வணக்கம் நண்பர்களே, welcome to Money News Tamil. இந்திய டெலிகாம் வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பார்த்தா நம்ம மனசுல நிக்கிற சில காட்சிகள் இருக்கு. நம்ம எங்க போனாலும் நம்மள பின்னாடியே தொடர்ந்து வர்ற அந்த சின்ன ஹச் நாய்க்குட்டி ஞாபகம் இருக்கா? இல்லனா what an idea சர்ஜி அப்படின்னு கேட்டு நம்மள சிரிக்க வச்ச அபிஷேக் பச்சனோட அந்த விளம்பரம்? ஆமாங்க, 90களிலும் 2000களின் தொடக்கத்திலும் நம்ம பாக்கெட்ல இடம் பிடிச்ச நம்ம வாழ்க்கையோட ஒரு அங்கமா இருந்த ரெண்டு பெரிய பிராண்டுகள் தான் வோடாஃபோனும் ஐடியாவும். ஆனா இன்னைக்கு 2026ல நிலைமை தலைகீழ மாறிடுச்சு. ஒரு காலத்துல ராஜாவா இருந்த இந்த நிறுவனங்கள் இன்னைக்கு உயிர் பிழைக்க போராடிக்கிட்டு இருக்கு. பங்குச்சந்தையில தினமும் ஒரு த்ரில்லர் சினிமா மாதிரி ஏற்ற இறக்கங்கள் நடக்குது. ஒரு பக்கம் நிறுவனத்தோட உரிமையாளரே கோடிக்கணக்கான ரூபாய் கொடுத்து பங்குகளை வாங்குறாரு. மறுபக்கம் உலக புகழ்பெற்ற நிதி நிறுவனங்கள் இது ஆபத்து, விலகி இருங்க அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்கறாங்க. உண்மையில வோடபோன் ஐடியாவுக்கு என்னதான் ஆச்சு? இது ஒரு முடிவா இல்ல சாம்பல்ல இருந்து உயிர் தெழுற பீனிக்ஸ் பறவை மாதிரி ஒரு மீளுகையா? அடுத்த 10 நிமிஷத்துல வியோட வரலாறு மற்றும் தற்போதைய நிலவரத்தை விரிவா பார்க்கலாம். இந்த கதை 1990கள்ல தொடங்குது. மொபைல் போன் அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிசயமா இருந்த காலம் அது. 1992ல மேக்ஸ் குரூப்பும் ஹாங்காங்கை சேர்ந்த ஹச்சசன் வாம்பாவும் சேர்ந்து ஹச்சசன் மேக்ஸ்ங்கிற பேர்ல மும்பையில சேவைய ஆரம்பிச்சாங்க. இதுதான் பின்னால ஆரஞ்சுன்னும் அதுக்கப்புறம் ஹச்சுன்னும் மாறுச்சு. பணக்கார வர்க்கத்தை தான் இவங்க குறி வச்சாங்க. அதே நேரத்துல 1995ல ஆதித்யா பிர்லா குரூப், டாடா மற்றும் AT&T சேர்ந்து இன்னொரு நிறுவனத்தை தொடங்கினாங்க. பல மாற்றங்களுக்கு அப்புறம் 2002ல இது ஐடியா செல்லுலார் அப்படின்னு முழுசா பிர்லா குரூப் கட்டுப்பாட்டுல வந்துச்சு. கிராமப்புறங்கள்ல வலுவான நெட்வொர்க் கொடுத்து சாமானிய மக்களோட விருப்பமான பிராண்டா ஐடியா மாறுச்சு. 2007ல கதையில ஒரு பெரிய மாற்றம், அதாவது ட்விஸ்ட் வந்துச்சு. உலகத்திலேயே மிகப்பெரிய டெலிகாம் நிறுவனமான வோடாஃபோன் ஹச் நிறுவனத்தை வாங்கி இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சாங்க. நகரங்கள்ல வோடாஃபோன், கிராமங்கள்ல ஐடியா. இதுதான் அப்போதைய இந்தியாவின் டெலிகாம் நிலைமை. 2016 வரைக்கும் எல்லாமே சுமூகமா போயிட்டு இருந்துச்சு. ஏர்டெல், வோடாஃபோன், ஐடியா எல்லாரும் லாபத்துல இயங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா 2016 செப்டம்பர்ல ரிலையன்ஸ் ஜியோ அப்படிங்கிற ஒரு சுனாமி இந்திய சந்தையில தாக்குச்சு. இலவச வாய்ஸ் கால்கள், மிக குறைந்த விலையில அன்லிமிட்டெட் D4G data, இதையெல்லாம் ஜியோ கொடுத்தப்போ அது வரைக்கும் அதிக கட்டணம் வசூலிச்ச வோடாஃபோனாலும் ஐடியாவாலும் தாக்கு பிடிக்க முடியல. வாடிக்கையாளர்கள் கூட்டம் கூட்டமா ஜியோக்கு மாறினாங்க. வருமானம் குறைஞ்சிச்சு. வேற வழியே இல்லாம 2018ல வோடாஃபோனும் ஐடியாவும் இணைய முடிவு பண்ணாங்க. அப்படிதான் இந்தியாவின் மிகப்பெரிய டெலிகாம் நிறுவனமா Vodafone Idea லிமிடெட் உருவானுச்சு. கிட்டத்தட்ட 40 கோடி வாடிக்கையாளர்கள் கொண்ட ஒரு மெகா நிறுவனம். கண்டிப்பா ஜெயிப்பாங்கன்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா விதி வேற மாதிரி இருந்துச்சு.
இணைப்புனால மட்டும் பிரச்சனைகள் தீரல. இவங்களோட முதுகெலும்ப உடைக்க AGR, அதாவது அட்ஜஸ்டட் கிராஸ் ரெவென்யூ அப்படிங்கிற ஒரு பெரிய கடன் சுமை காத்துக்கிட்டு இருந்துச்சு. டெலிகாம் நிறுவனங்கள் தங்களோட வருமானத்துல ஒரு பங்கு அரசாங்கத்துக்கு வரியா செலுத்தணும். இதோட கணக்கீடு சம்பந்தமா பல வருஷமா கோர்ட்ல கேஸ் நடந்துச்சு. கடைசியில சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்துச்சு. அது அரசாங்கத்துக்கு சாதகமா இருந்துச்சு. Vodafone Idea அபராதம், வட்டி எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 58,000 கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு கட்டணும். இது போக ஸ்பெக்ட்ரம் வாங்கினதுக்கான லட்சக்கணக்கான கோடி கடன் வேற. கையில பணம் இல்ல, வாடிக்கையாளர்கள் விலகி போறாங்க, 5G கொண்டு வர காசு இல்ல. சுருக்கமா சொன்னா Vi ஒரு மூழ்கும் கப்பலா மாறிடுச்சு. 40 கோடியா இருந்த வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை 21 கோடியா குறைஞ்சிச்சு. இப்போ நம்ம நிகழ்காலத்துக்கு வருவோம். 2026 பிப்ரவரி நிலவரப்படி VIல சில எதிர்பாராத மாற்றங்கள் நடக்குது. ஆதித்யா பிர்லா குரூப் தலைவர் குமார் மங்கலம் மார்க்கெட்ல இருந்து நேரடியா Vi பங்குகளை வாங்கி குவிக்கிறாரு. ஜனவரி கடைசி மற்றும் பிப்ரவரி முதல் வாரத்துல மட்டும் அவர் கிட்டத்தட்ட 6 கோடி பங்குகளை வாங்கியிருக்காரு. இதோட மதிப்பு சுமார் 68 கோடி ரூபாய். ஒரு நிறுவனத்தோட உரிமையாளரே சொந்த கம்பெனி பங்குகளை வாங்குறது மார்க்கெட்ல ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். இதனால பங்கு விலை உயர ஆரம்பிச்சது. ஏன் பிர்லா இப்ப இப்படி செய்யறாரு? ஏன்னா அரசாங்கம் AGR நிலுவைத் தொகையை செலுத்துறதுக்கு 2035 வரைக்கும் அவகாசம் கொடுத்திருக்கு. இது நிறுவனத்துக்கு பெரிய நிம்மதி. அது மட்டும் இல்லாம MK global போன்ற தரகு நிறுவனங்கள் Vi பங்குகளை வாங்கலாம் அப்படின்னு பரிந்துரை செஞ்சிருக்காங்க. அதோட இலக்கு விலைய 12 ரூபாயா உயர்த்திருக்காங்க. நிறுவனம் மீண்டும் வரும்ங்கிற பிர்லாவோட நம்பிக்கை தான் இதுல தெரியுது. ஆனா நாணயத்துக்கு இன்னொரு பக்கம் இருக்கு. உலக புகழ்பெற்ற JP Morgan நிறுவனம் விஷயங்களை அவ்ளோ பாசிட்டிவா பார்க்கல. அவங்க Vi பங்கின் ரேட்டிங்கை குறைச்சு அதோட டார்கெட் விலைய வெறும் 7ல இருந்து 9 ரூபாயா நிர்ணயிச்சிருக்காங்க. பங்கு விலை இன்னும் 23% வரை குறைய வாய்ப்பு இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. அவங்க சொல்ற காரணங்கள் ரொம்ப தெளிவா இருக்கு. நிதி பற்றாக்குறை, அதாவது ஃபண்டிங் கிரைசிஸ். 5G சேவையை விரிவுபடுத்த VIக்கு குறைந்தது 25,000 கோடி ரூபாய் கடன் உடனே தேவை. ஆனா வங்கிகள் இன்னும் கடன் கொடுக்க தயங்குறாங்க. தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் இழப்பு. ஜியோவுக்கும் ஏர்டெலுக்கும் வாடிக்கையாளர்கள் போறது இன்னும் முழுசா நிக்கல. 5G இல்லாமை. முக்கிய நகரங்கள்ல கூட சரியான 5G இல்லாததால பிரீமியம் கஸ்டமர்ஸ் VIயை விட்டு விலகுறாங்க. அதனால கடன் கிடைக்காம இந்த நிறுவனத்தால முன்னேற முடியாதுன்னு JP Morgan அடிச்சு சொல்றாங்க. சுருக்கமா சொன்னா Vodafone Idea இப்போ ஒரு மெல்லிய கயித்து மேல நடந்துகிட்டு இருக்கு. அரசாங்கம் கொடுத்த அவகாசம் ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் மாதிரி. குமார் மங்கலம் பிர்லாவோட முதலீடு ஒரு ஊக்க மருந்து மாதிரி. ஆனா வங்கிகள் கிட்ட இருந்து புதுசா கடன் கிடைச்சு அதை வச்சு 5G சேவையை மேம்படுத்தலன்னா இந்த நோய் முழுசா குணமாகாது. அடுத்த சில மாசங்கள் VIக்கு ரொம்ப முக்கியமானது. இந்தியால ஜியோவும் ஏர்டெலும் மட்டும் இருக்கிற ஒரு நிலைமை வருமா, இல்ல Vi பலமா மீண்டு வருமா? முதலீட்டாளர்களுக்கு இது ஒரு வாய்ப்பா இல்ல வலையா? பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க இன்னும் Vi sim பயன்படுத்துறீங்களா? உங்களோட அனுபவம் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பிசினஸ் உலகின் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு Money News Tamil சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.